கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் மிகவும் இன்றியமையாதுன்னு நம்ம சொல்லக்கூடியது உணவு, உடை, இருப்பிடம். இதில் முதல்ல வருவது உணவு தான். இந்த உணவை நம்ம எப்படி உட்கொள்கிறோமோ அதில் தான் நம்மளுடைய ஆரோக்கியமும் உருவாகும். உணவுக்கு காரகன் சந்திரன். இந்த சந்திரன் 27 நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்குதோ அதை தான் நம்ம ஜென்ம நட்சத்திரம்னு சொல்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 3, 5, 7 மற்றும் 17வது நட்சத்திர உணவுகளை தவிர்த்து கொள்ளுங்கள். இங்கே 27 நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை நான் கொடுக்குறேன். அஸ்வினி நட்சத்திரம் முந்திரி, பரணி நட்சத்திரம் நெல்லிக்காய், கிருத்திகை நட்சத்திரம் பேரிச்சம்பழம், ரோகிணி நட்சத்திரம் பால்கோவா மற்றும் பால் உணவுகள், மிருகசீரிஷ நட்சத்திரம் தேங்காய், திருவாதிரை வாழைப்பழம், புனர்பூசம் கரும்பு, பூசம் ஆப்பிள், ஆயில்யம் முருங்கை, மகம் மாங்காய், பூரம் எலுமிச்சை, உத்திரம் மாதுளை, அஸ்தம் ஆரஞ்சு, சித்திரை பப்பாளி மற்றும் சாத்துக்குடி, சுவாதி உலர் திராட்சை, விசாகம் கற்கண்டு, அனுசம் சப்போட்டா, கேட்டை வல்லாரை செரி, மூலம் கொய்யா, பூராடம் காளான், உத்திராடம் பலாப்பழம், திருவோணம் சீத்தாப்பழம் கேசரி, அவிட்டம் தக்காளி, சதயம் பன்னீர் திராட்சை, பூரட்டாதி மாம்பழம், உத்திரட்டாதி அன்னாசி பழம், ரேவதி இலந்தை மற்றும் கொத்தமல்லி. 27 நட்சத்திரக்குரிய உணவுகளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எதுவோ அதிலிருந்து 3, 5, 7 மற்றும் 17வது நட்சத்திரத்துக்குரிய உணவுகளை தவிர்த்து கொண்டு உடல் ஆரோக்கியம் பெறுங்கள். மற்ற உணவுகளை உட்கொள்ளும்போது தனவரவு, உடல் ஆரோக்கியம், காரிய அனுகூலம், அதாவது காரிய வெற்றி, தெய்வானுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.